கரூரில் சாலை ஓரமாக கிடந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் அசல் ஆவணங்களை காவல் நிலையத்தில் வைத்து பணத்தை தவறவிட்ட முதியவரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கரூர் வடக்கு பிரதட்சணம் பகுதியைச் சேர்ந்த பத்திர எழுத்தாளரான முதியவர் திருவேங்கடம் வங்கியில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை டெபாசிட் செய்வதற்காக கரூர் பேருந்து நிலையத்தை கடந்து இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்பொழுது வழியில் அவருடைய பணப்பையுடன் கூடிய அசல் ஆவணங்களையும் தவற விட்டுவிட்டார். இதனை அவ்வழியாக வந்த கரூரைச் சேர்ந்த லியாகத் உசைன் அன்சாரி அவற்றை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். பின்னர் திருவேங்கடத்தை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து ஐம்பதாயிரம் பணம் மற்றும் ஆவணங்களை ஒப்படைத்துள்ளனர். தவறவிட்ட பணத்தை அரை மணி நேரத்திற்குள் திரும்ப பெற்றுக்கொண்ட முதியவர் திருவேங்கடம் காவல்துறை மற்றும் பணத்தை எடுத்து வந்து ஒப்படைத்த நபருக்கு நன்றி தெரிவித்தார். சாலையோரம் தவறவிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் முதியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது.